வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகா ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க வரணும் வந்து பாத்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் கும்பராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவே கும்பராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சனியோட அதிபதி. இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராசியில ஜென்ம சனியாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சனியோட வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் நடைபெற போகுது. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கோபங்கள் அதிகமா வரும். அவசியம் எந்த ஒரு விஷயம் நீங்க யோசிக்காம நீங்க பண்ணக்கூடாது. இதை எடுத்தோம், இது முடிச்சோம், இது கவுத்தோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா சனியும் செவ்வாயும் சேரும் பொழுது ஒரு விஷயம் நம்ம யோசிக்காம நம்ம பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா பொறுமைங்கிறது அவசியம். பட் அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு இரண்டாம் வீடான மீன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும் சூரியனும் புதனும் சுக்கிரன், இது வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் ஒன்னா இருக்குங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் மேச ராசியில இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த பிற்பாதியில வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு வருது, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வருது. அப்படி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன வாக்க காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஜென்மச்சனி ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குங்க. அந்த ஜென்மச்சனி நடந்தாலுமே கூட சில இடத்துல உங்களுக்கு வந்து பயம் வரலாம், தடுமாற்றங்கள் வரலாம். அது எல்லாமே ஒரு முறியடிக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பான டைம் தான் இந்த ஏப்ரல் மாதம். இந்த ஏப்ரல் மாதத்துல கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். பட் சனியோட ஆதிக்கம் இருந்தாலுமே கூட சனி இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லது பண்ண போறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு நெருங்குற நண்பர்னு நம்ம சொன்னோம்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து இருக்கும் போது குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு அமைப்பா தான் கண்டிப்பா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் சேர்க்க செவ்வாயும் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து மீன ராசிக்கு போறாரு. அது மட்டும் இல்லாம மீன ராசியில இருக்கிற சூரிய பகவான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில குருவோட சேர்க்கை பெற போறது. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான், அதாவது கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அகல்கால் வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களை நம்பி நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் வருது, ஒரு ஏதாவது உங்களுக்கான ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கன்னா அந்த பொறுப்பு வந்து நீங்க மத்தவங்களை நம்பி நீங்க கொடுக்க கூடாது.
நீங்க இந்த காலகட்டத்துல யாரும் நீங்க நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களைய ஏமாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க யாரையும் நம்பாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க இறங்கி நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். அது மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானம், இப்ப ஜென்மச்சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு தொழில்ல கொஞ்சம் தடுமாற்றங்கள் வந்திருக்கும். நமக்கு தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தொழிலுக்கு போறதுக்கே விருப்பமே இருக்காது. ஒரு வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், நம்ம ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிறது இருக்காது. நீங்க வேலைக்கு போனாலுமே நீங்க என்னதான் அங்க ஒர்க்கை நீங்க பண்ணாலுமே உங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் ஒரு நல்ல பேரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போயிருக்கும். ஆனா அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். நம்ம ரொம்ப நாளா ஒரு இடத்துல நம்ம ஒர்க் பண்றோம், நமக்கான அங்கீகாரம் அங்க எதுவுமே கொடுக்கல, நமக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் அங்க முன்னுரிமை தராங்க அப்படி உங்களுக்குள்ள மனசுக்குள்ள தோணி இருக்கும். ஆனா மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதனே உங்க ராசியில ஜென்ம சனியை உட்கார்ந்துருக்கறனால நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம உடம்பு ஹீட் சம்பந்தப்பட்டது, கொப்பளங்கள் சம்பந்தப்பட்டது, இது கண் எரிச்சல், இது மாதிரி எல்லாம் வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்துட்டு போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப உங்க வாக்குக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும் இருக்காரு. அப்படி ராகு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்க ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா கூட நீங்க ஒருத்தருக்கு நல்லதே நீங்க சொன்னாலுமே அது இடையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்பா வந்து முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு பொறுமையா நீங்க பேசுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, சார் நான் நம்ம மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆச்சு, நாங்க போகாத கோயிலும் இல்லை, பார்க்காத வைத்தியரையும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் நம்ம என்னதான் சொத்து வச்சிருந்தாலும் நமக்கு போய் ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம குழந்தை நல்லா இருக்கா, நீங்க நல்லா இருக்கீங்க தான் கேட்பாங்க. அதுக்கு வந்து மெயின் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இப்ப அந்த குழந்தை பாக்கியம்னு சொல்லும்போது உங்க ராசிக்கு அதிபதி அஞ்சாமோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன். இப்ப புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பஸ்தானத்துல உட்காரும் பொழுது உங்களுக்கு குடும்ப விருத்திங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாரிசுகள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கூடிய ஒரு அமைப்பா தான் அது இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நைட் நேரத்துல டிராவல் பண்றதோ இல்லை உங்க வண்டி எடுத்து உங்க நண்பர்கள் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்கறதோ அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் எழுத்து சப்போர்ட் கொடுக்கல வாங்கல் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. நீங்க யார் நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்ம ஃப்ரெண்டை தானே கேட்கறாருன்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு சைன் பண்ணி அமௌண்ட் வாங்கி கொடுக்கறதோ அது மாதிரிலாம் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா அது அவங்களுடைய பிரச்சனையும் நீங்க உங்களுக்கு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பா உருவாகிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னா மற்றவங்களை நம்பி எதுவுமே இறங்கி நீங்க பண்ணாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு இறங்கி நீங்க பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், செல்வாக்கு நிலையில உயரும். அதனால மட்டும் நீங்க கண்டிப்பா உயர்றதுக்கான வாய்ப்புல இருக்கு. பட் ஜென்ம சனி நடந்தாலுமே கூட முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயர்களோட வழிபாடுகளும் உங்களுக்கு இருந்ததுன்னா பெரிய பாதிப்புகளோ இல்ல பெரிய தொந்தரவுகளோ கண்டிப்பா இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த பண்ணாலும் நீங்க யோசிச்சு நிதானமா பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த ஏப்ரல் மாதத்துல கண்டிப்பா நடக்கும். பட் என்னதான் நம்ம கோச்சாரப்படி கிரக நிலை இருந்தாலுமே கூட நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய ஜாதகத்துல நீங்க பிறந்த ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்துட்டாவே கண்டிப்பா அது உங்களுக்கு முழு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர WhatsApp நம்பருக்கு உங்களோட ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.